என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு என்னோட பட்ஜெட்டை வந்து எப்படி நான் கொண்டு போயிருக்கிறேன், ஒரு வாரத்துக்கு என்னோட செலவுகள் வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அது கூடவேவும் நான் மீல் பிளானையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையுமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நான் போட்ட கணக்கு ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்குது. இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு இப்படி தான் பண் ஆக போகுது அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. ஸோ எப்படி நான் சமாளிக்க போகிறேன் அப்படின்றதையும் நீங்கள் வந்து பாருங்கள். என்னோடய இன்கமாக நான் வந்து அறுபத்தஞ்சாயிரம் என்னோடய பட்ஜெட்டை கொடுத்துருக்குறேன் இல்லையா. நான் சேல்ரி வந்தது எவ்வளோ தெரியுமா? எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்கம் வந்து வந்துருச்சு, சேல்ரி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வந்திருக்குது. பேலன்ஸ் இருபதாயிரத்தை எப்படி சமாளிக்க அப்படின்றது தெரியலை. இருபதாயிரத்தோட முப்பத்தி ரெண்டாயிரம் கமிட்மெண்ட் இருக்குது. அப்போ எனக்கு இந்த மாதம் ஐம்பதாயிரம் தேவை எப்படின்றத தான் பார்க்கலாம். அதுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அது நடந்ததுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வாங்க வேண்டிய தேவை வரும்போது என்ன பண்ணுறது அப்படின்றதும் புரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இருக்கிற இந்த அமௌண்ட்டை வச்சு எது எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சேல்ரி வந்ததுமேவும் இந்த தடவை ரொம்ப லேட் தான், எட்டாம் தேதி தான் வந்துச்சு. அப்போ என்னோடய கமிட்மெண்ட் மொத்தத்தையும் நான் தள்ளி போடணும். தள்ளி போடணும் அப்படின்னா கமிட்மெண்ட் யார் யாருக்கு நான் அமௌண்ட் கொடுக்கணுமோ அவங்க எல்லாருமே எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன் ஃபஸ்ட் டேவும் அஞ்சாந்தேதி கொடுக்க வேண்டிய இடத்துல என்னால் பத்தாந்தேதி தான் கொடுக்க முடியும், ஸோ இந்த மாதம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் என்ன பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ நாள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்க, இனி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சப்போர்ட்டிவாக தான் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நடந்துக்கணும். அப்போ அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க கேட்பாங்க. சீட்டுக்கு போடுறதெல்லாம் நான் கரெக்டாக அஞ்சாந்தேதிலாம் போட்டுருவேன். நீங்கள் லாஸ்ட்டு ஒன் இயர் கம்பேர் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஆனால் என்னால் இந்த தடவை வந்து போட முடியல. எட்டாந்தேதி வந்துச்சு, ஒன்பதாந்தேதி நான் மார்னிங் வந்து எனக்கான சீட் அமௌண்ட்டை வந்து நான் கொடுத்துட்டேன். இப்போதைக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத மட்டும் இங்கே உங்களுக்கு டிக் மார்க் பண்ணி காட்டியிருக்கிறேன். சீட்டு வந்து இது கண்டிப்பாக அஞ்சாந்தேதி நான் பே பண்ணியே ஆகணும். சேல்ரி வருதோ வரலையோ, இது வந்து ரொம்ப பேரோட அமௌண்ட், அதனால் இது பண்ணி தான் ஆகணும். அன்னைக்கு அந்த டயத்தோடு இது வந்து முடிஞ்சிடும். குலுக்கு சீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த அமௌண்ட்டை வந்து இதை ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம், கொஞ்சம் அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இது வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. அப்புறம் இது இன்கம் வந்ததுக்கு அப்புறமா இந்த இருபத்தி நாலாயிரம் வந்து நான் பே பண்ணேன். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து இதுவுமே ஒன்பதாம் தேதி தான் நான் வந்து பே பண்ணேன், மூணாயிரம் ரூபாய். என்னோடய ரிலேட்டிவ் கிட்ட நான் அமௌண்ட் வாங்கினதுனால மட்டும்தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கம்மி. அதே மாதிரி என்னால் கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா அவங்களால அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் முடியுது.
அப்புறம் கரண்ட் பில்லுமேவும் வந்துருச்சு. கரண்ட் பில் எனக்கு இந்த தடவையும் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. இது எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் தான். ஏன்னா கரண்ட் பில் எனக்கு எப்போவுமே எவ்வளோ வரும் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட் மந்த் இந்த மந்த் இப்படி வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது எனக்கு கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டு தான். ஆயிரம் ரூபாய்க்கு அதிகமாக போகலை அப்படின்ற பட்சத்தில். ஏன்னா இங்கே ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து எனக்கு என்னால் வந்து வேறு ஏதோ தேவைக்கு வந்து யூஸ் பண்ண முடியும் இல்லையா, இதனால் சொல்கிறேன். மற்றபடி இன்னும் பே பண்ணலை. பே பண்ணதுக்கப்புறமா எப்போ நான் பே பண்ணியிருக்கேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீக் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செவன்டீன்த் லாஸ்ட் டேட்டு, அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எப்போவும் பே பண்ணிடுவேன். அடுத்ததான் இப்போ வரைக்கும் என்னோடய செலவுகள் வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபைனலாக வந்து மீல் பிளான் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் டிஜிட் கோல்ட்டை வந்து முந்நூறுரூபா வந்து அமௌண்ட் போட்டேன். கையில் அமௌண்ட் இல்லாட்டியுமேவும் இது வந்து போன மாதத்தோட பேலன்ஸ் அமௌண்ட் கொஞ்சம் அக்கௌண்ட்டில் இருந்தது. அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி சின்ன சேமிப்பு வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிராம் வாங்குறதுக்கு தான் நான் பிளான் பண்ணேன். என்னால் ஷாப்புக்கு போய் வாங்க முடியாத சுச்சுவேஷன் ஆனதுனால கையில் இருந்த பணத்தை வச்சு டிஜி கோல்டு ஆல்ரெடி வாங்கியிருக்கிறேன் இல்லையா, அதையும் சேர்த்து இன்றைக்கி வந்து நான் முந்நூறுரூபா வந்து போட்டேன் ஒன்றாந்தேதி. நிறைய பேருக்கு டிஜிட் கோல்டு சம்மந்தமாக ரொம்ப டவுட் இருக்குது. இது தங்கமயிலில் இருக்குது, எங்கே இருப்பேன் எங்கே இருக்குன்னு கூட கேட்பீங்க. தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து இப்போ வரைக்கும் ரெண்டு பேமெண்ட் தான் பண்ணியிருக்கிறேன். ஒரு பேமெண்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு பண்ணேன், இன் நியூ இயர் அன்றைக்கி த்ரீ ஹண்ட்ரடுக்கு பண்ணியிருக்கிறேன். என் கையில் வந்து டெய்லி நூறுரூபா இருந்தால் தான் இதில் வந்து ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிங்க. அப்படிலாம் கிடையாது. உங்கள் கையில் எப்பப்பெல்லாம் அமௌண்ட் இருக்கோ அப்பப்போ வந்து நம்ம அமௌண்ட்டு போட்டுக்கலாம். டெய்லி அமௌண்ட் போடணும் அப்படின்றது கம்பல்சரி கிடையாது, உங்கள் இஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நான் நூறுரூபாய்க்கு போட ஆரம்பித்தேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் நான் நூறுரூபாய்க்கு தான் போடணுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது. அப்படி கிடையாது. கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வந்து நம்ம போட்டுக்க முடியும். மினிமம் நூறுரூவா, மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இதுதான் அவங்களோட ரூலு. இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதை இது தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஜி கோல்டோட அந்த வீடியோவோட லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க வீடியோ ஃபுல்லும். ரெண்டாம் தேதி வந்து ப்ரூ வாங்கினேன் ஒரு பத்து பாக்கெட்டு முப்பது ரூபா. எக்கு வந்து ஏழு ரூபா இங்கே இப்போது பத்து எக்கு வந்து வாங்கினேன் எழுபது ரூபா. ஸ்நாக்ஸ் வந்து கடைக்கு போனாலே ரெண்டு பேரும் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம்னா டோட்டலாக நூற்றி பத்து ரூபா வந்து அன்றைக்கி செலவாச்சு. அடுத்த நாள் வந்து இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கினோம், இரநூத்தி இருபது ரூபா ஸ்நாக்ஸ் மட்டும். வியாழக்கிழமை வந்து பாப்பாவோட ஸ்கூலில் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதுக்கு வந்து நானும் தம்பியும் தான் போயிட்டு வந்தோம். பைக் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் வந்து அவனை கூட்டிகிட்டு போக மாட்டேன், அதனால் ஆட்டோவில் தான் போகும்போது நூற்றி பத்து ரூபா, வரும்போது நூறுரூபா, ரெண்டும் சேர்த்து இரநூத்தி பத்து ரூபா. ஃப்ரைடே வந்து ரைஸ் வாங்கினேன், டூ கேஜி தான் வாங்கினேன். அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோ ஒரு கிலோ வந்து அறுபது ரூபா அப்படின்றதுனால ரெண்டு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா. சாட்டர்டே வந்து வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வந்து வாங்கினேன். வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட பாப்பாவோட அபக்கஸ் காம்படிஷன் வந்து விஜயவாடாவில் நடக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் எல்லாம் மறந்துட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் கண்டினியூவாக அவளை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறது, ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறது, திரும்பி ரிட்டன் வந்து ட்ராவல் டயர்ட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. வரும்போது ஸ்லீப்பரில் டிக்கெட் கிடைக்காததுனால சிட்டிங்லேயே வந்தோம். பாப்பாக்குமே அதை ஒத்துக்கல. இந்த மாதிரி இருந்ததுனால தான் என்னால் தொடர்ந்து ஒரு நாலு நாள் வந்து வீடியோ போட முடியல. இவ்வளோக்கான எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாள் கழித்து அது எனக்கு கிடைக்குது. இனியும் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா ஒரு ஷார்ட்ஸாவது உங்களுக்காக அன்றைக்கி நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் ஏதோ ஒரு மூலமாக உங்ககிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டே இருக்கிறேன். விஜயவாடா போயிட்டு வந்ததுக்கு ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் டோட்டலாக இங்கேருந்து போனது, ஹோட்டல் ரூம் புக் பண்ணது, திரும்பி ட்ராவல் பண்ணது, ஃபுட்டு எல்லாம் சேர்ந்து ஃபோ நாலாயிரத்தி எழுநூறுபா வந்து ஆச்சு. அதுக்கு முந்தின நாள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, ஆனியன் வந்து வாங்கினேன். ரெண்டரை கிலோ வந்து நூறுரூபான்னு சொன்னாங்க. அதனால ஓகே ரெண்டரை கிலோ வாங்கினேன். டொமேட்டோ வந்து மூணு கிலோ வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் ஒன்றரை கிலோ மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். பொட்டேட்டோ ஒரு அரை கிலோ வாங்கினேன் இருபது ரூபாய்க்கு. அவரைக்காய் கால் கிலோ, பீட்ரூட் வந்து ஆஃப் கேஜி முப்பது ரூபா, க்ரீன் சில்லி வந்து இருபது ரூபா. டோட்டலாக இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வந்து வெஜிடபிள் வாங்கினேன். இப்போ வரைக்கும் அடுத்து ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா எட்டாந்தேதி ஒன்பதாம் தேதி வந்து எந்த விதமான செலவுமே கிடையாது. இன்னைக்கு ஆகுற செலவுலேருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ என்னோடய மீல் பிளானுக்கு போயிடலாம். என்னோடய மீல் பிளானை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் வந்தது அடுத்த வாரம் வரும், இப்படி தான் என்னோடய மீல் பிளான் வந்து இருக்கும். ரொம்ப விதவிதமாக வித்தியாச வித்தியாசமாக சமைக்கிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. எது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குமோ ஹெல்த்தியாக இருக்குமோ அதை மட்டும்தான் நாங்கள் வந்து எடுத்துக்குவோம். இப்போ வரைக்கும் நான் வந்து அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணேன் அப்படின்னா நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இனிதான் வார வாரம் உங்களுக்கு வந்து என்னோடய மீல் பிளானை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த மாதிரி மீல் பிளான் இருக்கும்போது இது எப்படி உங்களுக்கு டெய்லியும் ஷார்ட்ஸாக போஸ்ட் பண்ண அப்படின்றது தெரில. நிறைய பேர் வந்து உங்களோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், உங்களோட மெனுஸை வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்க தான் செய்கிறீங்க. ஆனால் காட்டினதே காட்டுறமோ அப்படின்னு சொல்லி எனக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது. எல்லாரும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் ஏதோ பண்ணக்கூடாது இல்லையா. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறதுக்காக தான் நான் இருக்கிறேன். எனக்காக பண்ணுறதுக்காக நான் இந்த சேனல் வந்து வைக்கலை அப்படின்றதுல தான் நான் முழு கான்செப்டோடு இருக்கிறேன். நான் பண்ணணும் அப்படின்னா இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்றை வந்து வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது கரெக்டாக தப்பா அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை ஓகே உங்களோட மினி விலாகை வந்து டெய்லி ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மண்டேலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றாந்தேதியிலேருந்து மண்டே வந்து பொங்கல் தான் மார்னிங் பண்ணியிருந்தேன், பொங்கலும் சாம்பாரும். ஆஃப்டர்நூனுக்கு வந்து புளிக்குழம்பும் முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணியிருந்தேன். இது வந்து போன மாதம் வெஜிடபிள் வாங்கினது. வெஜிடபிள் வந்து இதில் காட்டலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து இருக்க தானே செய்யும், பேலன்ஸ் இருக்க தான் செய்யும். மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாத்தையும் தூக்கி ரிமூவ் பண்ணலாம் முடியாது இல்லையா. என்ன இருக்கோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செய்ய போகிறோம்.
இன் நெக்ஸ்ட் வீக் வரும்போது நான் வந்து என்ன வீட்டில் இருக்குது, நான் வந்து எப்படி வந்து டூ do list prepare பண்ணி வெஜிடபிள் வாங்குகிறேன், கிராசரிஸ் வந்து எது இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணுறேன் அப்படின்றது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து அந்த வீடியோவில் வந்து உங்களுக்காக இருக்கும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து சப்பாத்தி தான் மார்னிங் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து பண்ணலாம், அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. மத்தியானத்துக்கு வந்து தக்காளி சாதமும் தேங்காய் துவையலும் பண்ணிக்கிட்டோம். நைட்டுக்கு இட்லியும் வேர்க்கடலை சட்னியும். அதிகமாக வந்து சட்னி ஐட்டம் தான் எனக்கு மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். கா பாப்பாவும் தம்பி ரெண்டு பேருமேவும் சின்ன பசங்களாக இருக்கிறதுனால நான் அதிகமாக வந்து இட்லி தோசை தான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். தோசையுமேவும் ஃபுல்லும் திருப்பி போட்டு மொறு மொறுன்னுலாம் சுட மாட்டேன். இட்லி எப்படி பண்ணுவோம், இட்லி வந்து வேக வச்சு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தோசைக்கல்ல மூடி போட்டு வேக, இப்போ ஆப்பம் பண்ணால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் நான் வந்து தோசை சுட்டு கொடுப்பேன். அதுதான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வெனஸ்டே வந்து கொத்து சப்பாத்தி பண்ணோம். ம மதியானத்துக்கு வந்து பருப்பு சாதம், உளுந்தம் பருப்பு சாதம் வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கு வந்து தக்காளி தொக்கு வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அந்த தக்காளி தொக்கை வச்சுட்டு நைட்டு வந்து தோசை எடுத்துக்கிட்டாச்சு. வியாழக்கிழமை வந்து இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் பண்ணியிருந்தேன். மதியானத்துக்கு வந்து முட்டை குழம்பு, நைட்டுக்கு வந்து மேக்ரோனியன் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து வெஜிடபிள் வெஜ் மேக்ரோனியன் மாதிரி பண்ணி கொடுத்தேன். ஃப்ரைடே வந்து தோசை கத்திரிக்காய் கொச்சி, கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி இருந்தது தான், கத்திரிக்காய் கொச்சி வந்து பண்ணேன். மத்தியானத்துக்கு வந்து வெள்ளைப்புடு குழம்பு, நைட்டுக்கு வந்து இட்லியும் அதே வெள்ளைப்புடு குழம்பையும் வச்சு சாப்பிட்டாச்சு. சாட்டர்டே எப்படி அப்படின்னா ராகி சேமியாவும் வெந்தய குழ மத்தியானத்துக்கு வந்து வெந்தய குழம்பும் பீட்ரூட் பொரியலும், நைட்டுக்கு வந்து தோசையும் தக்காளி சட்னியும். அதே மாதிரி என்னோட இட்லி தோசை காம்பினேஷனுக்கு அதிகமாக வந்து தக்காளி சட்னி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா பாப்பாக்கும் தம்பி ரெண்டு பேர்த்துக்குமேவும் தக்காளி சட்னி அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும். ஒரு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அதனால் வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது நான் வந்து தக்காளி சட்னி பண்ணி கொடுத்துருவேன். குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் நம்ம எப்படி ஹெல்த்தியாக பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ஃபுட் எல்லாமே இருக்கும். தக்காளி சட்னி அப்படின்னா தக்காளி மட்டும் அதில் வந்து இருக்காது. கொத்தமல்லி வந்து அதிகமாக ஆட் பண்ணுவேன். இல்லை புதினா இருந்துச்சு அப்படின்னா அதையுமே அதில் சேர்த்துக்குவேன். கருவேப்பிலை வந்து எப்போவுமே ஒரு கை வந்து தக்காளி சட்னியில் வந்து ஆட் பண்ணுவேன். அந்த சட்னி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அவ்வளோதான். அதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் தக்காளி சட்னி. எப்படியோ ஏமாற்றியாச்சும் நமக்கு தேவையானதை அவங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துடணும். உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். விளாக் வந்து நம்ம ஆட் பண்ணலாமா அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னா அதையுமேவும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.